வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிற தகவல் gold Saving Plan தாங்க. அதாவது ரெண்டு கிராம் தங்கம் வாங்குறதுக்கு நம்ம எப்படி அண்ட் எவ்வளவு சேமிக்கணும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்ம தங்கம் வாங்குகிறோம், நகையாக வாங்குகிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா நகைச்சீட்டு போட்டு வாங்கினா தான் நமக்கு லாபம். ஸோ நகைச்சீட்டு போட்டு வாங்குறப்ப நம்ம மாதம் எவ்வளோ பணம் கட்டினா நமக்கு அந்த ஒரு வருஷம் பதினோரு மாதம் சீட்டுனா பதினோரு மாதத்தில் நமக்கு ரெண்டு கிராம் தங்கம் வாங்குறதுக்கு மாதம் எவ்வளோ சேமிக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இதை எப்படி கால்குலேட் பண்ணணும் அண்ட் நம்ம மாதம் எவ்வளோ சேமிக்கணும், அதையே ஈஸியாக எப்படி சேவ் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம இதில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த தகவல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா மணி ரிலேட்டடான இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது நிறைய money saving challenges, plans, tips and gold saving ideas, gold chit schemes பற்றின டீட்டெயில்ஸ் அண்ட் கோல்டு லோன் நம்ம பேங்க்கில் வாங்குறப்ப அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன, கால்குலேஷன்ஸ் என்ன, சோவரின் போ கோல்டு பாண்ட் ஸ்கீமு, இந்த மாதிரியான கோல்டு ரிலேட்டட் வீடியோஸும் அண்ட் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற எல்லா விதமான saving schemes பற்றின டீட்டெயில்ஸ் அண்ட் கால்குலேஷன் இது எல்லாமே அவங்க ரிவைஸ் பண்ண பண்ண நம்ம வீடியோஸாக போட்டுட்ருக்கோம். அண்ட் இது மட்டும் இல்லாமல் பேங்க்ஸ், அதாவது public sector banks and private sector பேங்க்ஸில் இருக்கிற fixed deposit, recurring deposit and special எஃப்டிஸ்க்கான latest interest ரேட்ஸும் calculations போட்டுட்ருக்கோம். இது இல்லாமல் இன்னும் நிறைய நிறைய மணி ரிலேட்டட் வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. அதெல்லாமும் தேவைன்னு நினைக்கிறவங்க சேனல் வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் அப்லோட் பண்ணுற இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் இன்னும் அதிக வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு gold Saving பிளான்ங்க. கோல்டு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல investment ஆப்ஷன். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு தங்கத்தை வந்து ஒரு பார்ட் நம்ம சேவிங்ஸாக போட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சருக்கு நிச்சயமாக ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா கோல்டோட ரேட் வந்து ஏறிட்டே இருக்குது. நம்ம பணமாக சேமித்து வச்சுருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி ஒரு அஞ்சாயிரரூவா சேமிச்சிங்க அப்படின்னாலும் பத்து வருஷம் கழிச்சு அது அஞ்சாயிரரூபா அப்படியே தான் இருக்கும். இதுவே நீங்கள் அதை ஒரு கோல்டாக வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா கோல்டோட ரேட் ஏறுறப்ப நம்மளோட வேல்யூ, அந்த நம்மக்கிட்ட இருக்கிற தங்கத்துக்கான வேல்யூவும் வந்து ஏறும். ஸோ ஒரு பார்ட் வந்து தங்கத்தில் சேமிக்க ஆரம்பிங்க. அண்டு எந்த ஒரு சேவிங் பிளான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் நான் சொல்கிற ஒரே விஷயம், உங்களுக்கான ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட எவ்வளோ நாள் இருக்குது, நம்மளால் எவ்வளோ சேமிக்க முடியும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன வாங்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கான கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோன்னா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த கோல் ஒரு சேவிங்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். அண்ட் இதில் நான் வந்து கோலாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது ஒரு கிரா ஒரு வருஷத்தில் ரெண்டு கிராம் அப்படிங்கிற ஒரு கோலை தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அண்டு ரெண்டு கிராம் கோல்டு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இதில் நம்ம நகையாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கோல்டு சிட்டு ஸ்கீம் போட்டு வாங்குறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம கோல்டு காயின் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சிட்டு போட வேண்டிய அவசியம் இல்லை. உங்ககிட்ட அப்பப்போ சேர்ற பணத்தை வச்சு நீங்கள் தங்கம் வந்து வாங்கிக்கலாம். நூறு மில்லிகிராம், இரநூறு மில்லிகிராம் அந்த மாதிரி கூட கொஞ்சம் கொஞ்சம் பணம் சேமிக்கிறப்ப வாங்கிக்க முடியும். இதுவே நீங்கள் நகையாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கோல்டு சிட்டு ஸ்கீம் போடுறது பெஸ்ட்டு. ஏன்னா நமக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா சில பெனிஃபிட்ஸும் இருக்குது. நம்ம வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் நகை எடுத்துக்க முடியும். ஒரு சில கடைகளில் போனஸ் நமக்கு தருவாங்க, ஒரு சில கடைகளில் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்டாக கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பெனிஃபிட்ஸை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அண்ட் கோல்டு சிட்டு ஸ்கீம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுவாக நிறைய கடைகளில் வந்து பதினோரு மாதத்துக்கான ஸ்கீம் இருக்குது. ஸோ இந்த பதினோரு மாதத்தில் இந்த ரெண்டு கிராமுக்கான பணத்தை வந்து நம்ம சேமிக்கணும். அதுக்கான பிளான் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அண்ட் பதினோரு மாதம் கோல்டு சிட்டு ஸ்கீம் நம்ம போடுறோம் அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா ஃபிக்ஸடான ஒரு அமௌண்ட்டை வந்து நம்ம சேவ் பண்ணணும். ஏன்னா சிட்டை ஆரம்பிக்கிறோன்னா நம்ம ஒவ்வொரு மாதமும் ஃபிக்ஸடாக நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாவோ ரெண்டாயிரம் ரூபாவோ எவ்வளோ அமௌண்ட்டோ அதை வந்து ஃபிக்ஸடாக ஒவ்வொரு மாதமும் கட்டணும். ஸோ ஃபிக்ஸட் அமௌண்ட்டை நம்ம சேவ் பண்ணணும். அண்ட் இந்த ஃபிக்ஸட் அமௌண்ட்டை கொண்டு வரத்துக்கு நம்ம டெய்லி சேவ் பண்ணியும் வைக்கலாம். ஒரு மாதத்துக்கு நம்ம டெய்லி சேமித்து அந்த பணத்தை வந்து அரைவ் பண்ணியும் கொண்டு வரலாம். அது வந்து ஈஸியாகவும் இருக்கும். அண்ட் இந்த பணத்தை நம்ம எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்னு தெரியறதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு கோல்டோட ரேட் என்ன அப்படின்னு தெரியணும். அண்ட் கோல்டு ரேட் மட்டும் இல்லை, இப்போ நகைச்சீட்டு போட்டு நம்ம எடுத்தாலும் வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம வாங்கினாலும் ஜிஎஸ்டி வந்து நம்ம கட்டாயம் கட்டணும். ஸோ ஜிஎஸ்டிக்கு நம்ம எவ்வளோ பணம் கொண்டு போகணும் நம்ம கட்டுற அமௌண்ட்டுக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். அண்ட் இதெல்லாம் தெரிஞ்சால் தான் நம்ம ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ சேமிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அண்ட் இப்போது ஃபஸ்ட்டு இன்றைக்கான கோல்டு ரேட் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இன்றைக்கி டேட் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி ஒரு கிராமுக்கான ரேட் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி அஞ்சு ரூபா. இது வந்து தங்கத்துக்கான விலை மட்டும்தான். அண்ட் இது கூட நமக்கு நீங்கள் காயினாக வாங்குறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வேஸ்டேஜ் ஒன்றுலேருந்து மூணு பர்சன்ட் வரைக்கும் இருக்கும். கடையை பொறுத்து டிஃபர் ஆகும். ப்ளஸ் ஜிஎஸ்டி ஒரு மூணு பர்சன்ட் வரும். இதே நீங்கள் நகையாக எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம டேரெக்டாக பணமாக கொடுத்து வாங்குறப்ப அதுக்கான வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது கடைகளை பொறுத்து இருக்குது. குறைஞ்சது பத்துலேருந்து பதினெட்டு பர்சன்ட் வரைக்குமான வேஸ்டேஜ் வந்து நமக்கு எடுக்கிற நகைகளுக்கு வரும். அந்த வேஸ்டேஜ் ப்ளஸ் ஜிஎஸ்டி மூணு பர்சன்ட் சேர்த்து எல்லாமே வரும் நம்ம கேஷாக கொடுத்து நகை எடுக்கிறப்ப. இதே நகைச்சீட்டு போடுறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு அந்த வேஸ்டேஜ் வந்து வராது. ஸோ அது வந்து நமக்கு சேவ் ஆகும். அண்ட் இது வந்து இன்னைக்கான கோல்டு ரேட்டு ஆறாயிரத்தி எழுநூற்றி அஞ்சு ரூபா அப்படிங்கிறது. கோல்டோட ரேட் வந்து ஏறிட்டே தான் இருக்குது. போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாயிரத்தி இரநூறுவா அஞ்சாயிரத்தி முந்நூறுரூவா இருந்தது இந்த டைமில். இப்போ ஆறாயிரத்தி எழுநூறுபா வரைக்கும் வந்திருக்கு. ஸோ நம்ம நகைச்சீட்டு போடுறப்ப பதினோரு மாதம் ஆகும். அப்போ தங்கத்தோட விலை நிச்சயமாக ஏறும். இன்றைக்கி ரே ரேட்டை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் எக்ஸ்பெக்ட் பண்ண கோல்டை வாங்க முடியாது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் அதிகமான ரேட்டை இப்போவே வச்சு கால்குலேட் பண்ணால் தான் சிட்டு முடியிறப்ப நம்மளால் ரெண்டு கிராம் வாங்க முடியும். ஸோ கோல்டு ரேட் ஏறுறதுனால லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணி நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ இப்போ ஆறாயிரத்தி எழுநூறுவா இருக்குது. போன வருஷத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கூடி இருக்குது. ஸோ நான் இதை வந்து அதே மாதிரி இப்போ நெக்ஸ்ட்டு பதினோரு மாதத்துக்கும் ஆகும் அப்படின்னு நம்ம அசியூம் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட் சேவ் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி ஆறாயிரத்தி எழுநூற்றி அஞ்சு ரூபா. நான் வந்து அந்த கிராம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லெவன் மந்த்ஸ் கழித்து வாங்குறப்ப கோல்டோட ரேட் எட்டாயிரரூபா போனாலும் நம்ம ரெண்டு கிராம் வாங்கணும் அப்படிங்கிறத மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு கிராம் எட்டாயிரரூபா அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோன்னா ரெண்டு கிராமுக்கு நமக்கு தேவையான பணம் வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரரூபா. ஸோ இந்த பதினாறாயிரரூபா நம்ம சேவ் பண்ணணும். அண்டு வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு பர்சன்ட் வரைக்கும் வேஸ்டேஜ் இல்லாமல் இருக்குது. ஒரு சில கடைகளில் ஃபுல்லாகவே வேஸ்டேஜ் இல்லாமலும் கொடுக்குறாங்க. இன்னும் ஒரு சில கடைகளில் ஃபிஃப்டி பர்சன்ட் வேஸ்டேஜ் கட்டுற மாதிரி இருக்குது. ஸோ எந்த கடை பெஸ்ட்டு, உங்களுக்கு எந்த கடையில் நகை பிடிச்சிருக்கோ அந்த கடையில் நீங்கள் வந்து சிட்டு போடுங்க. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பதினாறாயிரம் ரூபாவை நம்ம பதினோரு மாதத்தில் சேவ் பண்ணணும். இப்படி சேவ் பண்ணோன்னா நமக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளவு தேவை அப்படிங்கிறது தெரிஞ்சிடணும். அதுக்கு வந்து அந்த பதினாறாயிரம் டிவைட் பை லெவன் போட்டோன்னா ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா தேவை. நம்ம நகைச்சீட்டு போடுறப்ப பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஆஃப் பண்ணி தான் போடுவோம். ஒரு சில கடைகளில் ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படி இருக்கும். ஒரு சில கடைகளில் ஆயிரத்தி ஐநூறு ஐநூறு அந்த மாதிரி மல்டிபிள்ஸ்லையும் இருக்குது. ஸோ நமக்கு ரவுண்ட் ஆஃப் பண்ணோம் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா ஒரு மாதம் நகைச்சீட்டு போடுற மாதிரி இருக்கும். அப்போ தான் நம்ம ரெண்டு கிராம் தங்கம் வாங்க முடியும். ஸோ மந்த்லி இந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து நம்ம ஃபிக்ஸடாக அமௌண்ட் வந்து சேவ் பண்ணணும். இந்த மாதிரி சேவ் பண்ணோன்னா பதினோரு மாதத்தில் நம்ம பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா சேவ் பண்ணியிருக்க முடியும். அண்ட் இந்த அமௌண்ட்டுக்கு வந்து ஜிஎஸ்டி பார்த்தீங்க அப்படின்னா மூணு பர்சன்ட். ஸோ அது ஒரு நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா வருது. இன்கேஸ் நீங்கள் எடுக்கிறப்ப நகை எட்டாயிரரூபா இருக்குது, ரெண்டு கிராமில் எடுக்கிறீங்கன்னா பதினாறாயிரரூவானா பேலன்ஸ் அமௌண்ட் இருக்கிறதுலையே நம்ம ஜிஎஸ்டி அமௌண்ட்டை கழிச்சிக்கலாம். இல்லை நீங்கள் அதுக்கு ஃபுல்லாகவே தங்கம் எடுக்கிறீங்கன்னா நான் எக்ஸ்ட்ராவாக வந்து இந்த நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுரூபா வந்து எக்ஸ்ட்ராவாக கொண்டு போகிற மாதிரி இருக்கும் ஜிஎஸ்டிக்கு. அதாவது வேஸ்டேஜ் இல்லாமல் நான் சொல்கிறது, வேஸ்டேஜ் அந்த பதினெட்டு பர்சன்ட்குள்ளே இருக்கிற நகைகளை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா வேஸ்டேஜ் எதுவும் நம்ம கட்ட தேவையில்லை. நகையை எடுத்துகிட்டு வெறும் ஜிஎஸ்டி மட்டும் அந்த அமௌண்ட்டுக்கு மூணு பர்சன்ட் கட்டினா போதும். அண்ட் இந்த மாதிரி நம்ம சேவ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா ஒரு வருஷம், அதாவது பதினோரு மாதத்தில் நம்ம இன்றைக்கி ரேட் படியிலேருந்து எட்டாயிரரூபா வரைக்கும் போச்சு அப்படின்னா ரெண்டு கிராம்லேருந்து ரெண்டு புள்ளி நாலு கிராம் வரைக்கும் கோல்டு வந்து நம்ம வாங்க முடியும் அப்ராக்சிமேட்டாக. ஸோ நகையை வந்து ரேட் குறைஞ்சிருந்ததுன்னா அதிகமான தங்கம் நம்ம வாங்க முடியும். அப்படி இல்லைன்னா எட்டாயிரரூபா வரைக்கும் போச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக ரெண்டு கிராம் வந்து நம்மளால் வாங்க முடியும். ஸோ நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபிக்ஸடாக சேவ் பண்ணணும். இது வந்து ஃபிக்ஸட் அமௌண்ட்டு. அண்ட் இந்த ஆயிரத்தி ஐநூறுரூபாவை ஈஸியாக எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் daily saving மெத்தடில் வந்து இதை சேவ் பண்ண முடியும். ஸோ ஆயிரத்தி ஐநூறுரூபாவை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம ஒரு மாதம் ஒரு மாதன்றது ஆவரேஜாக முப்பது நாள் நம்ம கால்குலேட் பண்ணிவிட்டு அந்த முப்பது நாளும் டெய்லி ஐம்பது ரூபாய் நீங்கள் சேவ் பண்ணீங்க அப்படின்னாலே போதும். இந்த தேர்ட்டி டேஸில் நம்மளால் ஆயிரத்தி ஐநூறுரூவா சேவ் பண்ண முடியும். அண்ட் இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவாவை நீங்கள் நகைச்சீட்டு கட்டிகிட்டே வரலாம். ஸோ இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜி. நன்றி, வணக்கம்.